Hello guys, welcome back to our channel. மிகப்பெரிய ஒரு சம்பவம், நாட்டையே உலுக்கக்கூடிய ஒரு சம்பவம் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நடந்திருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் டெல்லியில ரெட் ஃபோர்ட் முன்னாடி ஒரு ஹுண்டா ஐ டுவெண்ட்டி கார், பகல்காம சேர்ந்த ஒரு மருத்துவர் அந்த ஹுண்டா ஐ டுவெண்ட்டி காரை ஓட்டிட்டு வந்து ரெட் ஃபோர்ட் முன்னாடி மிகப்பெரிய ஒரு வெடி விபத்தை, தீவிரவாத வெடி விபத்தை ஏற்படுத்தினார். இது சம்பந்தமா இப்ப விசாரணை வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கா, எத்தனை மருத்துவர்கள் இருக்காங்க, அந்த மருத்துவர்கள் எந்த மாதிரி பல்கலைக்கழகத்துல படிச்சாங்க, எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சம்பவம் நடந்துட்டு இருந்த கொஞ்சம் ரெண்டு மூணு நாள்லயே ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல மிகப்பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோசிவ், அதாவது வெடி விபத்து வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த வெடி விபத்தும் தீவிரவாத இயக்கத்தினால ஏற்பட்ட வெடி விபத்தா, இல்ல தெரியாம ஒரு எதிர்பாராம நடந்த ஒரு ஆக்சிடென்டா அப்படின்றதான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஏன்னா இப்பதான் டெல்லியில நடந்திருக்கு, அதுக்கப்புறம் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நடக்குமே பொதுமக்கள் வந்து பயங்கரமான பதட்டத்துல இருக்காங்க. அதுவும் முக்கியமா இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல உள்ள பொதுமக்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வெடி விபத்து ஏற்படும் போது எங்களோட வீடுலாம் குலுங்குச்சு, வீடு ஃபுல்லா அவ்வளவு தூசி, பொதுமக்கள் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க, பயந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க இந்த இடத்த விட்டு, மக்கள் வாழ தகுதி இல்லாத ஒரு இடமா இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. சோ இதனாலதான் நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இது தீவிரவாத இயக்கத்தினால ஏற்பட்ட ஒரு வெடி விபத்தா, இல்ல நம்ம அரசாங்கம் ஏற்படுத்தின ஒரு மிஸ்டேக்னால ஏற்பட்ட வெடி விபத்தா அப்படின்றாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இவ்வளவு பெரிய வெடி விபத்து ஏற்பட்டிருக்கு. இதுல போலீஸ் ஸ்டேஷன்ல எப்படி இவ்வளவு வெடிபொருட்கள் ஃபர்ஸ்ட் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வரும் அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு டவுட் வரலாம். இந்த போலீஸ் ஸ்டேஷன் எங்க இருக்கு அப்படின்னா நவ்காம் அப்படின்ற ஒரு இடத்துல இந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. அந்த போலீஸ் ஸ்டேஷனை சுத்தி நிறைய வீடுகள் இருக்கு. சோ இந்த நவ்காம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஃபரீதாபாத் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், தீவிரவாத இயக்கங்கள் அதிகமா அந்த இடத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த ஃபரீதாபாத்ல ஏகப்பட்ட ரொம்ப ஹை எனர்ஜியா வெடிக்கக்கூடிய வெடிபொருட்களை ஃபுல்லாவே இந்த டெல்லியில நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் நடத்திய சோதனைக்கு அப்புறம் நிறைய வெடிபொருட்களை அந்த ஃபரீதாபாத்ல இருந்து அரெஸ்ட் பண்ணி இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு உள்ள வந்து கொண்டு வந்து வைக்கிறாங்க. இந்த வெடிபொருட்களை ஃபுல்லாவே என்ன பண்றாங்க அப்படின்னா ஆய்வு பண்றாங்க. ஆனா இதுலதான் மிகப்பெரிய ஒரு சிக்கலே இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், வெடிபொருட்களை கையாளுறதே மிகப்பெரிய ஒரு கஷ்டமான விஷயம். ஏன்னா சின்னதா ஒரு ஹீட்னாலேயோ இல்ல ஏதாவது ஒரு ஃபிரிக்ஷன்னாலேயோ சின்ன ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்தா கூட மிகப்பெரிய பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். அதுதான் இப்ப முக்கியமான காரணமா இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நடந்த பிரச்சனை இருக்கு. இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு வெடிபொருட்களை வந்து கைப்பற்றினாங்க அப்படின்னா அதை பொதுமக்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல வைக்க கூடாது. இந்த வெடிபொருட்களை தனியா சேமிப்பு கிடங்கு மாதிரி எஸ்ஓபி இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் ப்ராப்பரா சேவ் பண்ணி வைக்கணும். ஏன்னா அது மிகப்பெரிய பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். சோ அந்த வெடிபொருட்களை கையாளக்கூடிய தகுதி நம்ம இந்திய அந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து இல்லை அப்படின்றது இந்த விஷயத்து மூலம் ப்ரூஃப் ஆயிருச்சு. ஏன்னா நவ்காம் அப்படின்ற ஒரு மெயினான சிட்டிக்குள்ள அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள இந்த வெடிபொருட்களை கொண்டு வந்து வைக்கிறாங்க. இதை சுத்தி நிறைய பொதுமக்கள் இருக்காங்க, நிறைய வீடுகள் இருக்கு. சோ இத ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டும் போலீஸ் அதிகாரிகளும் சேர்ந்து இந்த வெடிபொருட்களை ஆராயும் போது ஃபிரிக்ஷன்னால அந்த வெடிபொருட்கள் வெடிச்சுச்சான்னு தெரியல, இல்ல ஹீட் எஃபிசியன்சினால அந்த வெடிபொருட்கள் வெடிச்சுச்சா என்னன்னு தெரியல, இல்ல வேற ஏதாவது கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்து அந்த வெடிபொருட்கள் வெடிச்சுச்சா என்னன்றது தெரியல. ஆனா ஏதோ ஒண்ணு நடந்து அது மிகப்பெரிய ஒரு விளைவுகளை ஏற்படுத்துது. சுத்தி உள்ள மக்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க கண்ணெல்லாம் குருடா போற அளவுக்கு மிகப்பெரிய வெளிச்சத்தோட ஹைட்டா போயிட்டு இந்த வெடிபொருட்கள் ஃபுல்லா வெடிச்சிச்சு. இப்படி வெடிச்சதுனால சுத்தி உள்ள நாங்க வசிச்சுக்கிட்டு இருந்த வீடுகள் ஃபுல்லா குலுங்குச்சு. எங்களோட குழந்தைங்க எல்லாம் பயந்து ஓடுனாங்க, சுத்தி உள்ள பொதுமக்கள் வந்து பயந்து ஓடுறாங்க. இந்த சம்பவத்தினால கிட்டத்தட்ட ஒன்பது பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. இன்க்ளூடிங் அதுல போலீஸ் போலீஸ் ஆபீசர்ஸ் இருக்காங்க, ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்ல உள்ளவங்க இருக்காங்க, பொதுமக்கள் இருக்காங்க. முப்பது நாற்பது பேர்கிட்ட சுத்தி உள்ள மக்களுக்கு ரொம்ப உடம்புல காயங்கள் ஏற்பட்டிருக்கு. சோ மக்களே, இது வந்து சிம்பிளான ஒரு விஷயம். வெடிபொருட்களை கையாண்டு அதை அதிகமா சிவிலைசேஷன் அதிகமா இல்லாத ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சிருந்தா இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்காது. அப்படியே இப்படி சம்பவம் நடந்திருந்தாலும் பொதுமக்கள் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. மெயினான விஷயமே, ஃபரிதாபாத்ல இருந்து கைது நிறைய வெடிபொருட்களை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்தாங்க அப்படின்னா அதை சேஃபான இடத்துல வைக்காம சிட்டிக்கு நடுவுல உள்ள இந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வச்சதுனாலதான் இவ்வளவு பெரிய விளைவுகள் ஏற்பட்டுருச்சு அப்படின்ற மாதிரி விசாரணையில கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த முழுக்க முழுக்க இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு காரணம் யாரு அப்படின்னு சொன்னா கவர்மெண்ட் சொல்றாங்க. கவர்மெண்ட் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாலு வகையான காரணங்கள் இதுல இருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, வெடிபொருட்களை கையாளுற விதம் இந்தியாவுக்கு மிகப்பெரிய சேலஞ்சா இருக்கு இது நாள் வர. ஏன்னா இந்த ஒரு ப்ரூஃப் போதும், வெடிச்சுச்சே, இவ்வளவு பெரிய எக்ஸ்ப்ளோசிவ் நடந்திருக்கு. சோ இதுல இருந்து நல்லா தெரியுது வெடிபொருட்களை கையாளக்கூடிய விதம் வந்து நம்ம இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சா இருக்கு அப்படின்றது. ரெண்டாவது ஒரு விஷயம், நம்ம கிட்ட எஸ்ஓபி இல்ல. எஸ்ஓபினா என்ன அப்படின்னா வெடிபொருட்களை சேமிச்சு வைக்கக்கூடிய அந்த கிடங்கு வந்து நம்ம இந்தியால இல்ல. அப்படியே இருந்தாலும் அது ஒழுங்கா மெயின்டெனன்ஸ் பண்ணல அப்படின்றது இந்த விஷயத்துல இருந்து ப்ரூஃப் ஆகுது. ரெண்டாவது அந்த எக்ஸ்ப்ளோ மூணாவதா இந்த எக்ஸ்ப்ளோசிவ் நடந்ததுக்கு மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னா, போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த வெடிபொருட்களை வந்து சேமிச்சு வச்சதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் போலீஸ் ஸ்டேஷன்ல வைக்கிறது மிகப்பெரிய ஹை ரிஸ்க் அப்படின்றது தெரிஞ்சும் அந்த இடத்துல அவங்க அந்த வெடிபொருட்களை சேமிச்சு வச்சது. ஃபைனலா என்ன அப்படின்னா, மக்கள் வெடிபொருட்களை சேமிச்சு வச்சுட்டாங்க, ஓகே, அதை அப்படியே விட்டுருந்தா கூட இருந்திருக்கும். இதை ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் வந்து நாங்க விசாரணை நடத்துறோம், அது பண்றோம், இது பண்றோம் அப்படின்ற பேர்ல, அதை ரிசர்ச் பண்றேன் அப்படின்ற பேர்ல ரிசர்ச் பண்ணும்போது எதிர்பாராத விதமா ஒரு ஆக்சிடென்ட் விபத்தா, ஹீட்லயா இல்ல கெமிக்கல் ரியாக்ஷன்லயா இல்ல ஃபிரிக்ஷன்லயா எப்படி அந்த இடத்துல ஃபயர் ஆச்சுன்னு தெரியல, இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இது எல்லாத்துலயுமே கூட்டி கழிச்சு பார்த்தா பாதிக்கப்பட்டது யாரு அப்படின்னா பொதுமக்கள் மட்டும்தான். இதுக்கும் தீவிரவாத இயக்கத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஏன்னா இதையும் நிறைய பேர் அரசியலா பயன்படுத்துறாங்க.
இந்த வெடி விபத்துக்கும் அரசியல் தீவிரவாதிகள் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அப்படியே மெர்ஜ் பண்ணி மிகப்பெரிய ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி அரசியல் பண்ண வேண்டிய விஷயமே இது கிடையவே கிடையாது. எதிர்பாராத விதமா நடந்த சம்பவம் தான் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நடந்த இவ்வளவு பெரிய வெடி விபத்து. சிம்பிளா உங்களுக்கு தெளிவா சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நான் தான் உங்க தீரன். மறக்காம சேனல்ல பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். டாடா, பை பை, சி.